தலைவர் ஒரு கட்டளை இடுகிறார் என்றால் அந்த கட்டளை ஏற்று ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, எந்த ஒரு பிரதிபலன் பாராது தலைவனுடைய கட்டளை ஏற்று அவர் செயலை, அவர் எந்த சொல் சொன்னாலும் அந்த கட்டளை ஏற்று நிறைவேற்றக்கூடிய ஒரு கழகம் என்றால் அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்கு. நான் பெருமைக்கு சொல்லலை, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெருமைக்கு சொல்லலை. இப்ப பொதுச் செயலாளர் அவர்கள் பசும்பொன்னுக்கு இப்ப அக்டோபர் முப்பதாம் தேதி வந்தாங்க. கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு வந்தாங்க. அவர் வரும்போது அவ்வளவு ஒரு ஆ-, ஆக்ரோஷமான வரவேற்பு. ஒவ்வொரு இளைஞர்களும் தாய்மார்களும் அவரை வரவேற்று மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தார்கள். காரணம் என்னவெனில், எல்லோரும் மீடியாக்கள்லாம் டிடிவி தினகரன், அ, பதுங்கி விட்டார், ஒதுங்கி விட்டார், அவரை காணவில்லை என்றார்கள். ஆனால் அப்படி கிடையாது. தான் விளம்பர அரசியலை முன்னெடுத்து செல்ல விரும்பவில்லை என்றே மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அனுதினமும் தன்னுடைய அறிக்கை வாயிலாக தன் ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக பதிந்து கொண்டுமே இருந்தார். அப்பேற்பட்ட தலைவர் பசும்பொன் வருகை தந்தபோது அவ-, மிகப்பெரிய வரவேற்பை நமது மக்கள் அங்கு கொடுத்தார்கள். இதுதான் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள். கடந்த ஐந்தாம் தேதி, டிசம்பர் ஐந்தாம் தேதி நமது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு நான்காம் ஆண்டு நினைவஞ்சலி. நீங்க அனைவருமே பார்த்திருப்பீர்கள். பார்த்தீங்களா எல்லாரும்? எவ்வளவு வரவேற்பு எப்படி இருந்துச்சு? பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அவர்களுக்கு அடிமை அதிமுகவாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அம்மாவிற்கு அஞ்சலி செலுத்த சென்றார்கள். எந்த ஒரு ஆக்ரோஷமான, அதாவது அவங்க அவங்ககிட்டயும் தொண்டர்கள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல இருக்காங்க. எதுக்கு இருக்காங்க அப்படின்னா அந்தந்த அமைச்சர்களுக்காகவும், அந்தந்த அந்தந்த அமைச்சர்களுக்காகவும் அந்தந்த எம்எல்ஏக்களுக்காகவும் இருக்கக்கூடிய தொண்டர்கள். அவர்கள் எப்படி ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் எப்படி ஒரு தலைமையை ஏற்று எப்படி வரவேற்பார்கள்? ஆனால் அந்த நே-, அந்த நேரத்தில் டிசம்பர் ஐந்தாம் தேதி கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கானோர் கூடி அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்களை எழுச்சியோடு வரவேற்று நமது அம்மா அவர்களுடைய நினைவு, நினைவாலயத்தில் நினைவஞ்சலி செலுத்த செய்தார்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவராகத்தான் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். சட்டப்பேரவை தேர்தல் விரைவில் வரவுள்ளது. அது கிட்டத்தட்ட மார்ச்சுக்கு பின்னாடி ம-, ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக அந்த தேர்தல் வரும். கூட்டணி அரசியல் மிகவும் பலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுவரை நடித்தவர், இப்பொழுது நடித்துக் கொண்டிருப்பவர் அண்ணாத்தா படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காராம். நடிச்சுட்டு இருக்க அரசியலுக்கு வர்றாரு. அரசியலுக்கு யார் வேண்டாலும் வரலாம், வரலாம் இல்லையா? ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனா மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கிறது பெரிய விஷயம். ஏதாவது செஞ்சிருக்கணும். இதுவரை மக்களுக்காக எந்த ஒரு அரசியல் முன்னெடுப்புகளும் செய்யாத திரு ரஜினிகாந்த் இப்போது அரசியலுக்கு வர்றார். மக்கள் மத்தியில் அறியப்பட்ட ஒரு நடிகர். அதனால தான் மீடியா எல்லாமே அவரை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கமலஹாசனை ஃபோக்கஸ் பண்றாங்க. இந்த பக்கம் என்னப்பா ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, பிக் பாஸ். பிக் பாஸ் நிகழ்ச்சியை வீட்டுக்குள்ள என்னென்ன நடக்கிற விஷயத்தை அதை ஒரு நிகழ்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கமல் நடிகர், அவர் மக்களுக்கான அரசியல் செய்வேன் அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காரு. நடிகர்களும் அ-, அரசால முய-, முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கான அரசியலை யார் செய்கிறார்கள் என்றால் அவர் ஒருவரே, மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இவர் கிட்டத்தட்ட அவர் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர், நாடாளுமன்ற தொகுதியாக இதில் பெரியகுளம் தொகுதியில் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர். இப்படி கடந்த காலங்களில் அவர் மிகப்பெரிய ஆளுமைமிக்க சக்தியாக புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மாணவனாக இருந்து தியாகத்தாயினுடைய சபதத்தை நிறைவேற்றக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைமிக்க தலைவர் அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர் தான். தியாகத்தலைவி சின்னம்மா அவங்க விரைவில் வர இருக்கிறாங்க. கூடிய விரைவில் டிசம்பர் இந்த மாதமே வர கண்டிப்பாக வருவாங்க. சின்னம்மா அவர்களுடைய வருகைக்கு பின்னால் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் யாராக இருந்தாலும் அவர்களுடைய அரசியல் எல்லாம் கண்டிப்பாக தவிடுபொடியாகும்.